என்ன இந்த அவினாஷை இன்னும் காணோம்? நம்ம எத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கிறோம். நம்மளை பார்க்கணும்னு அவனுக்கும் ஆர்வம் வேணுமல்ல. நான் தம்பியை பார்க்கலாம் தம்பியை பார்க்கலான்னு ஆசையாக வந்தா அவன் எங்கே போயிட்டு வரான்னு தெரியல, இன்னும் வரல.
என்னம்மா நெட்டவள்ளி யோசனையா இருக்க?
இல்லை கிராண்ட்மா, my bro அதான் அவினாஷ் எங்கே போனான்னு தெரியல, இன்னும் ஆளை பார்க்கவே இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதை ஏன் நெட்டவள்ளி கேட்குற? இந்த ஊருக்கு வந்ததும் போச்சு, அவன் பாலுன்னு ஒரு ஃப்ரெண்டை சேர்த்திட்டு ஊரெல்லாம் சுத்துறதே வேலையா வச்சிருக்கிறான். நம்ம அவினாஷா இதுன்னு நினைக்கிற மாதிரி இருக்குன்னா பாத்துக்கவே.
என்னது இந்த கிராமத்தில் ஃப்ரெண்டா அவனுக்கு? அவன் ஃபாரின்ல போய் கூட எந்த ஃப்ரெண்டு கூடயும் சேராமல் இருந்தவன் இந்த கிராமத்தில் யாருடா இவனுக்கு அப்படிப்பட்ட ஃப்ரெண்டு இருக்கா?
பாரு நெட்டவள்ளி, அவினாஷ் வந்துட்டான். அப்புறம் உன்னோட கேள்வியெல்லாம் அவங்ககிட்டயே கேட்டுக்கோ. சரி, ரெண்டு பேரும் சீக்கிரமா சாப்பிட வாங்க.
Okay grandma.
என்ன கிராண்ட்மா, என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்களோட்டிருக்கு?
எல்லாத்தையும் உங்க அக்கா தான்டா கேட்டுட்டு இருக்கிறா. நீ முதல்ல அவளை சமாதானப்படுத்து. எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போய் பார்க்கறேன்.
ஹாய் அக்கா, எப்போ வந்தீங்க?
அவினாஷ், நான் தம்பியை பார்க்கலாம் தங்கச்சியை பார்க்கலான்னு ஆசையாக ஃபாரின்லேருந்து வந்தா நீ வாட்டு ஊர் சுற்றி இது இந்நேரத்துக்கு வரேன். எத்தனை நேரம்டா உனக்காக வெயிட் பண்ணுறது?
இல்லை அக்கா, நான் இப்போதான் கிராமத்தை பற்றி புதுசாக தெரிஞ்சுக்கலான்ட்டு கொஞ்சம் இதாக பார்த்துட்ருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
டேய், டவுன்லேயே நீ தெரிஞ்சுக்க வேண்டிய இடம் நிறையா இருக்குது, கிராமத்தில் போய் தெரிஞ்சுக்கிற இடம் இருக்கிறது 4 தெரு, இதில் இடத்த நான் தெரிஞ்சுக்க போகிறேன். அது சரி, வீட்டுக்கு ஊருக்கு வந்தீங்கன்னா நீ வந்து ரூமை விட்டே வெளியே வர மாட்டேன், இங்கே என்னடா ஊர் சுற்றிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், டவுனில் இருக்கிறவங்க ஃப்ரெண்டே செட் ஆகலையா, கிராமத்தில் தான் எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்டுங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அவங்க வீடு அவங்களோட இதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, சரின்னு அவங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரேன்.
சரி, உன்னை பார்த்தா வித்தியாசமாக தெரியுதே, நீ பழைய மாதிரி இல்லையே, யாரையாவது லவ் பண்ணுறியா?
அக்கா இதெல்லாம் தப்புக்கா, தம்பிக்கிட்ட இப்படியெல்லாம் பேசலாமா நீயே? என்னை பற்றி உனக்கு தெரியாது.
டேய், ஊரில் ஒரு பழமொழி இருக்குடா, மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரிஞ்சுக்கலான்ட்டு. எனக்கு என்னமோ நீ வித்தியாசமாக தான்டா தெரியுற.
அக்கா என்னக்கா என்ன தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறேன்? நான் அவ்வளோ மோசமான ஆளா? சரி, இப்போ கிராண்ட்மா சாப்பிட கூப்பிட்டாங்கல்ல, வாங்க போகலாம். நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன்க்கா, நீங்கள் டைனிங் ஹாலுக்கு வாங்க, முதல்ல சாப்பிடுவோம்.
என்னமோ தெரியலையே, தம்பி வித்தியாசமான நடந்துக்கிறான், ஏதோ விஷயம் இருக்குது, நம்ம கண்டுபிடிப்போம். கிராண்ட்மா கூப்பிட்டாங்க, போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
கிழவியை எப்படி பழி வாங்கலாம்? எந்த யோசனையுமே வர மாட்டேங்குதே. இந்த கிழவியை ஒரு வழி பண்ணாதானே நம்ம வெண்ணிலாவா அடைய இந்த கிழவி தடையா இருக்க மாட்டா. என்ன செய்யலாம்? ஒரு வழி பண்ணுவோம். நல்ல ஐடியா தோணி இருக்கு. முதல்ல அந்த கிழவி இங்கிருந்து பாத்ரூம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
என்ன இவன் என்னமோ யோசிச்சுட்டு இருக்கா, நம்மளை பழி வாங்கத்தான் யோசிச்சுட்டு இருக்கான் போல் இருக்கு. நம்ம எதுக்கும் ஜாக்கிரதையாவே இருப்போம். என்ன இவன் பலமான யோசனையில் இருக்கான் போல் இருக்கு. நம்ம ஒவ்வொரு அடியும் பார்த்து தான் எடுத்து வைக்கணும்.
ஆஹா, கிழவி குளிக்க போகுது, பார்த்துக்கலாம். கிழவி இந்த வழியாக தான் குளிக்க போயிருக்கிறா. நம்ம இந்த ஆயிலை கொண்டு போய் சென்டரா ஊற்றி விட்டுட்டோம்னா வந்து வலிக்கு விழுந்தா நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிரும். இங்க ஊத்துனா கரெக்டா இருக்கும். வா கிழவி வா, இன்னைக்கு இருக்குது உனக்கு. என்ன இந்த கிழவியை இன்னும் காணோம்?
ஆஹா ஆஹா, என்ன இப்படி வயிறு கலக்குது, உடனே பாத்ரூம் போகணுமே. ஆ, தாங்க முடியலையே.
அக்கா கொஞ்சம் நில்லுக்கா.
டேய் தம்பி வந்து பேசலாம்டா, எனக்கு ஒரே வயிறெல்லாம் கலக்கிட்டு இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்டா.
ஐயோ அக்கா,
ஐயோ அம்மா, யாருடா இது விழுந்தது? இத்தா பெரிய சவுண்டு.
அம்மா என்னம்மா ஆச்சு?
யாருடா இங்க பிசு பிசுப்பா இருக்கு, என்னத்தடா ஊத்தி வச்சீங்க? நான் வந்து வலிக்கு விழுந்துட்டேன்.
அக்கா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்க்கா, முதல்ல எந்திரிச்சு வந்து உட்காரு, அடிபட்டிருக்கான்னு பாப்போம்.
என்னால சுத்தமாவே எந்திரிக்க முடியலடா தம்பி. ஏண்டா என்ன விழ வைக்கலாம்னு நினைச்சு போட்ட பிளான்ல நீங்களே சிக்கிட்டீங்களாடா? நல்லா வேணுடா உங்களுக்கு. என்னம்மா மருமகளே இப்படி விழுந்துட்ட, பார்த்து நடக்கிறது இல்லையாம்மா? டேய் கூட பிறந்தவனே, உங்க அக்கா தானே, ஒரு கை தாங்களா பிடிச்சி தூக்கி சோபா மேல உட்கார வைடா. டேய் சேய் சில்பா, நீ போய் தண்ணி வெதுவெதுப்பா தண்ணி காய வச்சு வந்து உங்க அம்மாவுக்கு ஒத்தனை வச்சு விடு. எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போய் பார்க்கறேன்.
அம்மா மெதுவாக எந்திரிங்கம்மா.
அக்கா அடி ரொம்ப பலமா பட்டுச்சாக்கா?
பின்ன இல்லையாடா, எதா இருந்தாலும் முதல்ல என்கிட்ட சொல்லிட்டு செய்டா, இப்படியெல்லாம் பண்ணாத. அந்த கிழவிய படுக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன படுக்க வச்சிடாதடா சாமி.
அக்கா வாக்கா, மெதுவா வந்து சோபால உட்காருக்கா.
அம்மா கை கால்லாம் இப்படி வலிக்குதே, என்னத்தடா ஊத்தி வச்ச இப்படி வலி ஆகுது?
ஷில்பா நீ போய் அம்மா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சுட்டு வாமா, காலுக்கெல்லாம் ஒத்தனை வச்சோம்னா கொஞ்சம் நல்லா ஆயிரும்.
சரிங்க மாமா.
இல்லக்கா கொஞ்சம் விளக்கணி தடவுன அது இப்படி வந்து முடிச்சிருச்சுக்கா. அந்த கிழவிக்கு போட்ட ஸ்கெட்சில் நீ வந்து மாட்டிட்டக்கா.
எல்லாம் நேரம்டா.
சரிக்கா நீ போய் ரெஸ்ட் எடு, அடுத்த பிளான் என்னன்னு யோசிப்போம்.
எனது அடுத்த பிளானா? டேய் தம்பி, அடுத்த பிளான் போடலங்கிற சொல்லிட்டு போடுறா, நான் அந்த சைடு வராம இருப்பேன்.
சரிக்கா, சரி சரி.
என்னம்மா மருமவளை எந்திரிச்சு உட்காந்துட்டு போல இருக்குது. இதுக்குதான் பெரியவங்க தன் வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஏதாவது ஒழுக்கமா நல்ல புத்தியோடு இருக்க பாருங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க பேசாம போங்க. இன்னும் உன் கொழுப்பு அடங்கல இல்ல, இரு அடக்க வைக்கிறேன். பிரியா, தோட்டத்துல சரியான வேலை எல்லாம் முடிச்சிட்டு வரக்கு பாரு, என்ன நேரம் ஆயிடுச்சுன்னு. அப்புறம் என்ன பண்றது, நம்மளும் தானே சேர்ந்து தோட்ட வேலையில பார்க்க வேண்டியதா இருக்குது. என்ன பிரியா இப்படி சதைச்சுக்கிற? நம்ம வேலைகளை நம்ம தான் பார்த்தாகணும். பிரியா, ஏதோ காரு நம்ம ஊருக்குள்ள வர்றது பாரு. ஆமா. ஹாய் கேர்ள்ஸ், இங்க வாங்க ஒரு நிமிஷம். என்ன வெண்ணிலா, இந்த அம்மா இப்படி கூப்பிடுது? சரி வா பிரியா, போய் கேட்கலாம். சொல்லுங்க. இங்க ஷீலா வீடு எங்க இருக்குன்னு தெரியுமாமா? யார் ஷீலா? ஷீலா அவங்கன்னா இந்த கமலா பாட்டியோட மருமகளுங்களா? எஸ்எஸ்மா. அவங்க வீட்டுக்கு இந்த வழியா தாங்க போகணும். ஆமா, நீங்க யாரு? அதெல்லாம் உனக்கு எதுக்குமா? அட்ரஸ் கேட்டா சொல்ல வேண்டியதானே, அதென்ன குதர்க்கமா பேசுறீங்க? மாம் விடுங்க மாம். நான் யாருன்னா கேட்டீங்க? நான் வந்துட்டு அந்த ஷீலா ஆன்ட்டியோட பையன் இருக்காருல்ல அவினாஷ், அவரோட ஃபியான்சி. ஃபியான்சினா? எதிர்கால மனைவின்னு அர்த்தம். ஓ அப்படிங்களா? இந்த வழியா தாங்க போகணும், நீங்க போய் பாருங்களே. ஓ அப்படியாம்மா, சரி நீ கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா நாங்க கிளம்புவோம். யாருகிட்டயுமே பேசாத வெண்ணிலா இப்போ அவினாஷ் கிட்ட தான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சா, அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. நீங்க கிளம்புங்க, அதான் நாங்க தள்ளி நின்னுட்டோம்ல, கிளம்புங்க கிளம்புங்க. வெண்ணிலா?
என்ன பிரியா?
இல்ல, ஃபேஸ் ஒரே டல்லா இருக்கே, அதுதான் கேட்டேன்.
இல்லை பிரியா, வயல்ல வேலை செஞ்சுட்டு வந்தோம்ல, அதனால தான் அப்படி இருக்கு.
எனக்கு தெரியாதா வெண்ணிலா உன் முகம் இப்படி வாடி இருக்கிறதுக்கு காரணம்?
இல்லை, இப்போ போனாங்களே பொண்ணு, அவினாஷுக்கு கரெக்டாக இருப்பாங்கல்ல, நல்லா படிச்சும் இருப்பாங்க.
ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கும்.
அத பத்தி நம்மளுக்கு எதுக்கு வெண்ணிலா கவலைப்படணும்? அவங்க வீட்ல அவங்க பார்த்து எடுத்துக்க போறாங்க. சரி, நீ ஒன்னும் யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? நாம இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம் வா.
சரி பிரியா.
வெண்ணிலா பாவம், இப்பதான் அவினாஷ் கிட்ட பேசலாம்னு நினைச்சிருப்பா போல இருக்கு. சரி, அத பத்தி ஒன்னா தூண்டி கிளற வேணாம், அப்படியே அவன் மைண்ட மாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம். ஏன் வெண்ணிலா யோசிச்சுட்டே இருக்க? வா வெண்ணிலா போலாம்.
இதோ வர பிரியா.
இன்னைக்கு எப்படியாவது வெண்ணிலாட்ட நம்ம காதலை சொல்லிடணும். சரி, இப்போ கிளம்புனா பாலுவை கூட்டிகிட்டு போறதுக்கு சரியா இருக்கும். கிளம்புவோம். ஆஹா, அவ ஒருவேளை ஒத்துக்கலைன்னா என்ன செய்யறது? நம்ம சொல்லிங்கன்னு தப்பா போயிருமோ? சரி, இப்போ போய் பாலுவை கூட்டிட்டு நம்ம கிளம்பலாம்.
Sheela, Sheela.
Oh my friend Lucy, வா வா. லீலா, நீயும் வாமா. ஏய் லூசி, என்ன நேத்தே வரேன்னா இவ்வளோ லேட்டாகி வந்திருக்க?
அதை ஏன் கேட்குற ஷீலா? உங்கள் ஊர் என்ன கேட்டு கேட்டு வரக்குள்ள நைட் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு டவுன்லேயே ஒரு ரூம் போட்டு தங்கிட்டு காலையில் எந்திரிச்சு கிளம்பி வரோம்.
லீனா, எப்படிமா இருக்கிற?
I am fine aunty. ஏம்மா மருமகளே, யார் இவங்க?
இவ பேர் லூசிங்கத்த, என்னுடைய ஃப்ரெண்டு. அவள் வந்துட்டு இவளோட பொண்ணு, என் ஃப்ரெண்டோட பொண்ணு. கிராமத்தை பற்றி கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு அது என்னமோ கிராமிய பாட்டுகளெல்லாம் டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி வந்திருக்காங்க அத்தை.
அப்படியாம்மா, சரி சரி தங்கி, கிராமிய பாட்டெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோ. உனக்கு எல்லா சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன்.
ஆஹா, இவளுகளை பார்த்தா கிராமிய பாட்டுகளை டவுன்லோட் பண்ண வந்த மாதிரி தெரியலையே. என்னமோ செய்ய போறாளுக. நம்ம சூதானமாக இருந்துக்கணுமாப்பா.
சரிம்மா, ரெண்டு பேர்த்தையும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு காஃபி ஏதாவது போட்டு கொடு.
அவினாஷ், வா அவினாஷ்.
ஓ, இவர் தான் அவினாஷா? பார்க்கறது ஹேண்ட்ஸமாக தான் இருக்கா. அப்படி எப்படியாவது இந்த குடும்பத்துக்குள்ளே என் பிள்ளைய கட்டி கொடுத்து நுழையணும். பையன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறான். எப்படியாவது இந்த சம்மந்தத்தை நம்ம கைவிடாது பிடிச்சுக்கணும் அப்பா.
கிராண்ட்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
சரி அவினாஷ்.
அவினாஷ், இதுதான் என் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட பொண்ணு.
Hi aunty. சரிம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
சரி சரி, வாங்க உள்ள போலாம். ஏன் கிராண்ட்மா, அவங்கள பார்த்தா என்ன கிராமிய பாடல்களை அகழ்வாராய்ச்சி பண்ற மாதிரியா தெரியுது? ஏதோ உள்குத்தோடு தான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
இது கூட தெரியாதவளா நெட்டவள்ளி நானு? ஆ? அதெல்லாம் உள்குத்தோடு தான் வந்திருக்காங்க, நல்லாவே தெரியுது. சும்மா நம்மளும் கொஞ்சம் சிரிச்சு வைப்போம். அப்பதான் இவங்க என்ன செய்ய வந்திருக்காங்கன்னு நம்மளுக்கு நல்லா புரியும். இப்போ போய் நம்ம வேலையை பார்க்கலாமா?
Okay grandma.
டேய் பாலு, வெண்ணிலா வந்துட்டு இருக்காடா. நான் போய் என் காதலை சொல்ல போறேன்டா.
இருடா, கொஞ்சம் பொறுமையாயிரு, சொல்லிக்கலாம்.
என்னால் ரொம்ப நாளைக்கு மனசில் அடக்கி வைக்க முடியலடா. நான் போய் இன்னைக்கு என்னோட லவ்வை சொல்லிடுவேன்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எங்கள் லவ் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பான திருப்பங்களோட வரப்போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்குறீங்க ரெகுலராக வீடியோ போடுங்க போடுங்கன்ட்டு. என்னங்க பண்ணுறது, நம்ம வேலைகளெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால கொஞ்சம் லேட்டாக தான் செய்யுதுங்க. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேங்க. நம்மளுடைய லவ் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பல விறுவிறுப்பான திருப்பங்களோட தொடர போகுதுங்க. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போடணும் போடணும்னு தோன்றக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. நன்றி.